தெலுங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டம் சுவர்ணாபுர கிராமத்தைச் சேர்ந்த தர்மாராவ். இவருடைய வயசு வந்து 35, தொழிலதிபர். இவர்கிட்ட பொக்லைன் டிரைவரா வேலை செஞ்சவர் ராமாஞ்சநேயலு. இவர் வந்து என்னன்னா இவருக்கும் இவருடைய மனைவிக்கு தர்மாராவ் மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த தொடர்பு என்னன்னா, இவர் வர்றாரு, முதலாளியை பார்க்க வர்றாரு. ஸோ அப்படி வந்து என்னன்னா அவருடைய மனைவியோட பேசுறாங்க. அப்படி பேசுறப்ப என்னன்னா அந்த பெண் வந்து அவருடைய அழகுல மயங்கி வந்து என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த தொடர்பு வந்து நாளடைவுல வந்து அவங்க வீட்டிலேயே, தர்மாராவ் வீட்டிலேயே நடக்குது. இது ஒரு நாள் வந்து பாத்துறாரு. பார்த்துட்டு வந்து அவரை வந்து திட்டி அனுப்பிச்சிட்டு வந்து மனைவிக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாரு. ஸோ இரு குழந்தைகள், அதாவது இரு மகன்கள் இருக்கிறனால வந்து என்னன்னா இந்த இது வந்து இதோட போகட்டும், பிள்ளைகளோட எதிர்காலம் கருதி வந்து வார்னிங் கொடுத்துட்டு அவர் அவருடைய வேலையை வந்து பாக்குறாரு. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பெண் வந்து என்னன்னா கேட்கிற மாதிரி தெரியல. அவர் இல்லாத சமயம் வந்து அவர் கூட வந்து என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு கள்ள தொடர்பு வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா அரசல் புரசலா வந்து கொஞ்சம் வெளியில அது இது தெரிஞ்சு வந்து திருப்பியும் வார்னிங் கொடுக்குறாரு. வார்னிங் கொடுத்து வந்து என்னன்னா இது கணவன் மனைவி கூடையில ஒரு பெரிய பிரச்சனையா வந்து போகுது. ஒரு சில முக்கிய சொந்தக்காரங்களுக்கு மட்டும் தெரியுது. ஸோ இந்த மாதிரி சமயத்துல ஒரு ஸ்டேஜ் வந்து அந்த பெண் வந்து என்ன செய்யறான்னா தன்னுடைய கணவரை வந்து கொல்லணும் அப்படின்னு இந்த பொக்லைன் டிரைவர்கிட்ட வந்து சொல்றாரு. இந்த பொக்லைன் டிரைவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு வந்து வெங்கட்டை பாக்குறாரு. வெங்கட் அவர் இன்னொரு நண்பரான ரவுடி விஜயகுமாரை அறிமுகப்படுத்துறாரு. ஸோ ரவுடி விஜயகுமார் என்ன சொல்றாருன்னா, பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 லட்சம் கேட்கிறாரு. ஸோ அந்த திட்டத்தை முடிக்கிறதுக்கு, அதாவது அவரை வந்து தொழிலதிபரை கொல்றதுக்கு. ஸோ அப்படி வந்து முதல் கட்டமா வந்து அந்த தொழிலதிபரோட மனைவி வந்து பொக்லைன் டிரைவருக்கு 5 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த 5 லட்சம் அப்படியே கைமாறுது. ஸோ மார்ச் 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அந்த அவரை வந்து தொழிலதிபரை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கடத்துறாங்க. கடத்தி வந்து காருக்குள்ள வச்சுட்டு அவங்க வந்து ஒரு இடத்தை நோக்கி போறாங்க. ஸோ ஒரு இடத்தை நோக்கி போய் அங்க வந்து தங்க வச்சிருக்காங்க. தங்க வச்சுட்டு என்னன்னா அவரை வந்து கையெல்லாம் கட்டிட்டு அவரை கொலை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாமே நடக்குது. திடீர்னு வந்து ஒரு டவுட்டு, அதாவது என்னன்னா இந்த பேச்சுவார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா 20 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க, முன்பணமா 5 லட்சம் வந்துருச்சு, மீதி பேலன்ஸ் எப்போ வரும்? ஸோ எல்லாமே முடிச்சோன்னா வாய் வார்த்தையில தான் மீதி பேலன்ஸ் எல்லாமே. ஸோ என்னன்னா கொலை செய்யறதுக்கு முன்னாடி சரி மீதி பேலன்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொக்லைன் டிரைவருக்கு ரவுடி விஜயகுமார் வந்து போன்ல பேசியிருக்காரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா அவர் வந்து எதுவுமே சரியா சொல்லாம போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னா என்னடா இது, பின்னாடி வந்து ஒரு கோர்ட்டு கேஸுன்னா கூட வந்து இது கை செலவுக்கு வந்து பத்தாது அப்படின்ட்டு வந்து இந்த தொழிலதிபரை வந்து அடிச்சு உன்ட்ட எவ்வளவு இருக்கு மணி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி உன்னை கொல்லாம விடுறோம், நீ எவ்வளவு பணம் தர்ற அப்படின்னா அவர் வந்து அப்படி இப்படின்ட்டு அவர் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து எல்லாமே பார்த்துட்டு 1,50,000 தான் இருக்கு. அதாவது தொழிலதிபர்ன்ற இவ்வளவுதான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி குடு அப்படின்னு சொல்லி போய் வெளியில போயெல்லாம் எடுக்க முடியாது, சரி கூகுள் பேல அனுப்புன்னு சொல்லி அந்த 1,50,000 கூகுள் பேல ரவுடி விஜயகுமார் வாங்கியிருக்காரு. அவர் கழுத்துல வந்து தங்கச்சங்கிலி இருந்துச்சு, அதையும் வாங்கி மாட்டிக்கிட்டு போட்டுட்டு உன்னை உயிரோட வர்றோம் போ அப்படின்ட்டு. இப்படி வந்து தர்மாராவ் வந்து போறாரு. இப்படி வந்து போனோன்னா வீட்டுக்கு போறாரு. வீட்டுல வந்து மனைவி மகன்கள் எல்லாமே வந்து கட்டி பிடிச்சிட்டு வந்து கண்ணீர் மல்க, அப்பா நீங்க உயிரோட வந்ததே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு வந்து என்னன்னா நம்மளை வந்து கடத்துற அளவுக்கு யாரு அப்படின்ற விஷயம் வந்து இவருக்கு வந்து ஒரு இது ஒரே ஒருத்தர் மேலதான் டவுட், இந்த பொக்லைன் பார்ட்டி மேலதான் டவுட். ஸோ இமிடியேட்டா அவர் தன்னுடைய வக்கீலை பாக்குறாரு. வக்கீலை பார்த்து வந்து என்னன்னா இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ஸோ அவங்க அப்படியே வந்து போலீஸ்க்கு போறாங்க. போலீஸ்ல வந்து என்ன இந்த டேட்ல வந்து இது பண்ணாங்க, இது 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 என்னைய கடத்துனாங்க, ஸோ இந்த ஜிபேல வந்து அமௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்ற விஷயம் எல்லாம் என்னன்னா ஸோ இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்குது. ஸோ இதுக்கிடையில வந்து என்னன்னா அந்த மனைவி வந்து எஸ் ஆயிடுறாங்க. ஸோ பாத்தீங்கன்னா தேடுதல் வேட்டை நடக்குது. ஸோ தேடுதல் வேட்டைல அவங்க எல்லாமே வந்து ஒரு மாம்பழ தோட்டத்துல பதுங்கி இருக்கிறாங்க. ஸோ இமிடியேட்டா போய் வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க. அப்போ வந்து என்னன்னா மீதி ஒரு 90,000 பணம், கத்தி, ஒரு 5 செல்போனு, ஒரு காரு எல்லாத்தையும் இது பண்றாங்க. பாத்தீங்கன்னா இந்த மனைவி மட்டும் வந்து எஸ்கேப், மித்த எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மேலும் அதுக்கான விசாரணை வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.